Covenant with Jesus. Amen. Hallelujah. neya Nanaன்னு ஒரு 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 டிபேட் நடக்கும்ல விஜய் டிவில. ஏன் பாப்பிலா பார்க்க மாட்டேங்கிறே? ஒரு மாதிரி ஒன்னும் பார்க்காத மாதிரியே காமிக்கிறீங்க மோஞ்ச. அதுல ஒரு நாள் நான் பார்த்துட்டு இருந்தேன், கோபி பேசிட்டு இருக்கிறாரு, gobinath. இந்த பக்கம் லவ் பண்ணி கல்யாணம் முடிச்ச ஆண்கள், இந்த பக்கம் பெண்கள். ஆமா, ஒரு பொண்ணு பேசிச்சு, சார் சொல்லுமா, இவர் வந்துங்க என்கிட்ட லவ் பண்ணிக்கிட்டே இருப்பார். சரிங்க வைக்கிறேன்னு சொன்னாலும் அவர் அடிக்கடி என்கிட்ட சொல்ற ஒரு வார்த்தை, அப்புறம் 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 பல்லு விளக்கிட்டே அப்புறம் கேட்பார் சார் அப்படின்னு. அப்புறம் நான் வேலைக்கு கிளம்பி போவேன் சார், அப்பயும் ஃபோன் பண்ணிட்டே தான் வருவாரு, அப்புறம் அப்புறம்னு கேட்டே வருவாரு. கடைசியில பாத்தீங்கன்னா அவர் வேலையெல்லாம் சில நேரம் லீவ் போட்டு என் ஆபீஸ் வாசல்ல வந்து நின்னுட்டு அப்புறம் அப்படிம்பாரு. வேலை நான் ஆபீஸ்ல இருப்பேன், கீழே பைக்ல இருந்து அப்புறம் லீவ் போட்டேன் அப்புறம் அப்படிம்பாரு. சரிம்மா இப்ப நாங்க கல்யாணம் முடிச்சிட்டோம் சார். சரி இப்ப நான் போன் பண்றேன் சார் அப்படின்னுச்சு. சொல்லுப்பா அப்படின்னு நான் பண்ணி ஏங்க அப்புறம் அப்படின்னு, அவன் அப்புறம் பாப்போம் அப்படின்ட்டாரு. அப்படின்னு அப்புறம் என்ன, அவன் அப்புறம் பாப்போன்ட்டாரு. உலகத்தில் உலகத்தில் உள்ளவைகள் மீது நீ அன்பு கூறாதே. உலகத்தில் உலகத்தில் உள்ளவைகள் மீது நீ அன்பு கூர்ந்தால் என்னிடத்தில் உனக்கு பங்கு இல்லை. மாதிரியாரு, பி எக்ஸாம்பிள். உன் கேரக்டர் எப்படி இருக்கணும்னு ஆண்டவர் சொல்றாரு.